வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏப்ரல் மாதம் தொடங்கிருச்சு. அதிக சம்பளத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள், அதாவது 40,000 64,000 வரைக்கும். இந்த ஏப்ரல் மாதம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான நிறுவனங்களில் ஹை சேலரியில் வாண்டட் வந்திருக்கு. அதெல்லாம் இந்த வீடியோவில் HR Uma சொல்ல போகிறாங்க, கேளுங்க. ஹை சேலரியில் வேலைவாய்ப்பு கேட்டவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. உடனே இன்டர்வியூ அட்டன் பண்ணி உடனே நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம்.
வணக்கம், GVS Jobsலேருந்து நான் உங்கள் HR Uma. இன்னைக்கு உங்களுக்காக என்ன வாண்டட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, அதிக சம்பளத்தில் உள்ள வேலை வாய்ப்புகள். சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40,000லேருந்து 64,000 வரைக்கும் சேலரி வந்திருக்கு, வாண்டட் வந்திருக்கு. ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தூர் டெக்ஸ் இங்கே வந்துட்டு கேட் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 44,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. அங்கே என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்கன்னா ரிச் பீஸுங்கிற சாஃப்ட்வேர் தான் யூஸ் பண்ணுறாங்க. இன்னர்வேர் ரிலேட்டடாக உள்ள கார்மெண்ட்ஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கேட் ஆப்ரேட்டர் தான் கேட்குறாங்க. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குங்க. இதோட இன்னொரு யூனிட் வந்துட்டு இங்கே பல்லடம் ரோடு சின்னக்கரை ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் நெட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் கேட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு 10 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 44,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. பையர் கம்யூனிகேஷனும் ப்ளஸ் மெர்ச்சன்டைசிங் டீம் வந்துட்டு ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா PN road Kanakkampalayam ஏரியாவில் இருக்குங்க. அங்கேயே தங்குற இடம் எல்லாமே இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கிளவர் கிளாத்திங். இங்கே வந்துட்டு ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டிருக்காங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 44,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. 120 சீட் யூனிட்ல வந்துட்டு கட்டிங் டு பேக்கிங் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுற ஒர்க் தாங்க. சிஸ்டம் நாலேஜ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு லக்ஷ்மி கல்யாண மண்டபம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எலவர் ஃபேஷன். இங்கே வந்துட்டு சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதுங்க, 46,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இண்டிவிஜுவலாக லேபிள் ஹேண்ட்லிங் ஒர்க் தான் இருக்குங்க. ஆர்டர் ஃபாலோ பண்ணுற ஒர்க் இருக்கும். இங்கே இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊத்துக்குளி ரோடு மன்னரை ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகோ இன்டர்நேஷ்னல். இங்கே வந்துட்டு FACTORY Manager கேட்குறாங்க. 12 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. 46,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 100 சீட் யூனிட் தாங்க. ஃபுல்லாக ப்ரொடக்ஷனும் ஸ்டாஃப் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கிற ஒர்க் தான் இருக்குங்க. இண்டிவிஜுவலாக ஆர்டர் வந்துட்டு ஷிப்மெண்ட் வரைக்கும் ஃபுல்லாக அவங்க தான் ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாஷ் ரோடு வாரணாசி தேட்டர் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கோகிலா கார்மெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபேக்ட்ரி மேனேஜருக்கு தான் கேட்குறாங்க. 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே 44,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இங்கே இது பார்த்தீங்கன்னா 100 சீட் யூனிட் தாங்க. ஓவராலாக ஃபேக்ட்ரியும் ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுற ஒர்க் தான் இருக்குங்க. வெல் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனாக கேட்டிருக்காங்க. இந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் ரோடு வீரபாண்டி பிரிவு ஏரியாவில் இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான வாண்டட் இருக்குங்க. உடனே கால் பண்ணுங்கள், வேலையில் சேருங்க. நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9080829694. நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி மேனேஜருக்கு 64,000 ரூபா சம்பளத்தில் ஒரு வேலை இருக்குது, 44,000 ரூபா சம்பளத்தில் ஒரு வேலை இருக்குது.
Merchandiser, senior merchandiser, CAD ஆப்ரேட்டர்னு எக்கச்சக்கமான ஹை சேலரி வாண்டட் இதில் சொன்னாங்க. நிறைய பேர் ஃப்ரெஷர் பார்த்துட்டு இருப்பீங்க. எங்களுக்கும் இந்த மாதிரியான வேலைவாய்ப்பில் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அதுக்கு நம்ம ஜிவிஎஸில் கோர்ஸ் இருக்குது. பட் உடனே முடியாது. 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் படிப்படியாக உங்கள் சம்பளம் உயர்றக்க ஆரம்பிக்கும். நிச்சயம் நீங்களும் இதே மாதிரியான ஹை சேலரி வாண்டடுக்கு அப்ளை பண்ணலாம். அந்த கோர்ஸ் பார்த்திங்கன்னா 3 மாத கோர்ஸ். இது 3 மாத கோர்ஸ் முடிஞ்சோடனே நீங்கள் 12,000 ரூபா சம்பளம் வாங்கலாம். முதல் மாதத்துலேயே நீங்கள் 12,000 ரூபா சம்பளம் வாங்கலாம். இது வந்து பார்ட் டைம் கோர்ஸ் தான். டெய்லி 1.5 மணி நேரம் கோர்ஸு. இந்த கோர்ஸை நீங்கள் படித்தாலே பார்த்தீங்கன்னா கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இப்போ நம்ம சொன்ன அந்த factory manager, senior merchandiser, merchandiser, fabric incharge, quality controller, quality மேனேஜருங்கிற போஸ்டிங்கெல்லாம் ஒரு நாள் அப்ளை பண்ணலாம். இப்போதைக்கு நீங்கள் ஜூனியர் லெவலில் கோர்ஸ் படித்து முடிச்சோடனே போக முடியும். அதுதான் இதில் இருக்கிற ஹைலைட்டான விஷயமே. அது இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மி தான். பார்ட் டைமாக இந்த கோர்ஸை நீங்கள் படிக்கலாம். அதிக சம்பளம் வாங்குறதுக்கு, உங்கள் திறமையை வளர்த்துக்கிறதுக்கு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட கோர்ஸு. கடந்த 10 வருஷமாக இதில் எக்கச்சக்கமான பேர் வந்து மெர்ச்சன்டைசர், ஜூனியர் மெர்ச்சன்டைசர் ஆகியிருக்காங்க. அதுவும் இந்த கோர்ஸோட ஃபீஸும் பார்த்திங்கன்னா இப்போ 5000 ரூபா ஆஃபரில் வெறும் 10,000 ரூபா தான். கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் fabric process management, production process மேனேஜ்மெண்ட்டோட மெர்ச்சன்டைசிங் மேனேஜ்மெண்ட்டும் வந்துடுது. இந்த கோர்ஸில் படித்து கடந்த 10 வருஷமாக 900க்கு மேற்பட்ட junior merchandiser, junior fabric incharge, junior production incharge, junior quality கண்ட்ரோலரை நம்மளோட ஜிவிஎஸ் கேட்வே உருவாக்கியிருக்காங்க கடந்த 10 வருஷமாக. இது ஒரு பார்ட் டைம் கோர்ஸு. டெய்லி காலையில் 6:45லேருந்து 8:15 வரைக்கும் தான் இந்த கோர்ஸ். டெய்லி 1.5 மணி நேரம் ஆன்லைன்லேயே படிச்சுக்கலாம். லைஃப் டைம் நாலேஜ் டெவலப்மெண்ட்டும் ஜாப் பிளேஸ்மெண்ட் சப்போர்ட்டும் லைஃப் டைமுக்கு இருக்குது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வேலைவாய்ப்பு தங்குற இடத்தோடு இருக்கிற அனுபவமே இல்லாதவங்களுக்கான ஃப்ரெஷர் வேலைவாய்ப்பு அடுத்த வீடியோவாக வரும், பாருங்கள்.